இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு பண்ண போகிறது வந்து காலிஃப்ளவர் எறா வச்சு ஒரு குழம்பு தான். இது எங்கள் செல்வி அக்கா வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அவங்க கிட்ட கேட்டு தான் இதை நான் பண்ணியிருக்கேன் இந்த ரெசிபியை. ଆଜି ମୁଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି କାଲିଫ୍ଲାୱାର ଚିଙ୍ଗୁଡ଼ି ପକେଇକି ଗୋଟେ ତରକାରୀ। ଏଇଟା ମୋର ଭଉଣୀ ନା ସେଲଭି ଦିଦି, ତାଙ୍କ ବଢ଼ିଆ କରିବ। ତାଙ୍କ ଷ୍ଟାଇଲରେ ତାଙ୍କୁ ଫୋନ୍ କରିକି ପଚାରିକି ଏ ରେସିପି ମୁଁ ଟ୍ରାଏ କରୁଛି। କାଲି காலிஃப்ளவர் எப்போவுமே நம்ம வாங்க போனோம்னா நம்ம கடையில் பார்க்கும்போது ரொம்ப ஒயிட்டாக இருக்கிற காலிஃப்ளவர் தான் நம்ம பார்த்து வாங்குவோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறத வாங்கக்கூடாது. கொஞ்சம் சாண்டல் கலராக கலர் ரொம்ப ஒயிட்டாக இருந்தால் அது கெமிக்கல் போட்டு வச்சுருக்காங்க. கலர் கொஞ்சம் எல்லோயிஷாக இருந்தால் கூட அந்த காலிஃப்ளவரை வாங்கி யூஸ் பண்ணோம்னா தான் நல்லது. ரொம்ப ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ பார்த்தாலும் ரொம்ப பச்சையாக இருக்கணும், ரொம்ப ஒயிட்டாக இருக்கணும் காயெல்லாம் அப்படின்னு பார்த்து வாங்கினோம்னா அதில் முக்கால்வாசி கெமிக்கல் தான் போட்டிருப்பாங்க. நான் பண்ணுறது வந்து காலிஃப்ளவரை மஞ்சத்தூள் போட்டு அந்த உப்பு தண்ணியில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் லைட்டாக வதக்கிடுறேன். ஏன்னா வந்து டைமும் நம்மளுக்கு சேவ் ஆகும். இந்த வதக்குற டைமில் வந்து நான் வெங்காயம் கட் பண்ணின்னு இருப்பேன், சீக்கிரமாக குழம்பு செஞ்சிடலாம். அதனால இப்படி வதக்குனா காலிஃப்ளவரோட ஒரு ஸ்மெல் வரும்ல, அது இல்லாமல் இருக்கும். நான் அதனால காலிஃப்ளவர் மேக்ஸிமம் இப்படி வதக்கிட்டு தான் பண்ணுவேன். ଆଉ କାଲିଫ୍ଲାୱାର ନା ଲୁଣ ହଳଦୀ ପକେଇ ପାଣିରେ ଧୋଇକି ତାପରେ ଏଇଟା ଟିକେ ତେଲ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି ଫ୍ରାଏ କରିକି କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କାଲିଫ୍ଲାୱାର ଗୋଟେ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଆସିବ ନା, ସେଇଟା ଆସିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் நான் ஊற்றுறேன். இந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு ஒரு பூண்டு பச்சை மிளகா வந்து இடித்து போடுறேன். நான்வெஜ் எப்போவுமே பண்ணும்போது பூண்டு பச்சை மிளகா மேக்ஸிமம் இடித்து போட்டிங்களன்னா எண்ணெயில் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால கடுகு போடாமல் நான் வெறுமனே சோம்பு போட்டிருக்கேன். ତେଲ ପକେଇକି ଟିକେ ସୋମ୍ପ ନା ପାନମୁରି ଟିକେ ପକେଇ ଦଉଛି। ତାପରେ ଗାର୍ଲିକ ଟିକେ କଞ୍ଚା ଲଙ୍କା ନା ଛିଞ୍ଚିକି ପକେଇ ଦଉଛି। ମ୍ୟାକ୍ସିମମ୍ ନନଭେଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଗାର୍ଲିକ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତେଲରେ ନନଭେଜର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଫୋର୍ ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। எண்ணெயில் வந்து பூண்டும் வெங்காயமும் நீங்கள் போட்டிங்களன்னா நல்லா இடிச்சிட்டு குழம்போட ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். நாலு வெங்காயம் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப சின்ன சின்னதாக. வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு லைட்டாக வதக்கணும். அக்கான்னு சொன்னல செல்வி அக்கா, அவங்க வந்து சாப்பாடு வந்து செம்ம சூப்பராக பண்ணுவாங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீன். அவங்க செய்கிறாங்கன்னா ஒரு டூ மினிட்ஸில் அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. ஆனால் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றுவாங்க. மாமா வந்து சொல்வார், நீ இவ்வளோ எண்ணெய் போடுறியே. நான் டாக்டர்கிட்ட செக் பண்ண போகும்போது டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க டயபெட்டிக் பேஷண்ட், அதனால. அப்போ சொல்லுவார் மாமா, அது கணக்கையில் எத்தனை லிட்ரு வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எண்ணெய் போட்டாலும் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து மீன் குழம்பும் சரி, சிக்கன் வேறு நான்வெஜ் வெஜ்ஜு செய்யும்போது கூட அவங்களோட டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். குக்கிங் ஸ்டைலும் அவங்களோடது வேற மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்காகவே அவங்க செய்யணும் அப்படின்றது நான் அவங்க செய்யும் போது வந்து பக்கத்தில் கதை அடிச்சு நின்றுன்னு இருப்பேன். ஆனால் அவங்க செய்கிற அந்த எப்படி செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நோட் பண்ணுவேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அவ தீனிட்டா ஸ்பூனுன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பொக்கிதுச்சு. ସେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ତିନିଟା ଟମାଟର ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। மூணு தக்காளி வந்து நான் சின்ன சின்னதாக சாப்பரில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டுட்டு நல்லா வதக்கணும். நான் அக்காவை பற்றி பேசும்போது வந்துட்டு எனக்கு அவங்க கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த அக்காவோட பசங்க வந்து என் ரேச்சலும் ராஜும் வந்து இருப்பாங்க. என் ரேச்சலுக்கு வந்து எப்பவுமே ஹேர் ஸ்டைல் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே போனோன்னா ஒரு ஒரு செகண்டும் பெரியம்மா கூட மாமா கூடலாம் அந்த ஃபுல் ஃபேமிலி கூட அந்த ஒரு ஒரு நிமிஷமும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்த டைம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் அங்கே போயிட்டு மாமா பேசுறதும் சரி, அக்கா பேசுறதும் சரி, ரேச்சல் ராஜி அதுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்கிறதும் சரி, லைஃப் வந்து ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கும். இப்போ எல்லாமே எங்கெங்கேயோ பிரிஞ்சு வந்துட்டோன்னே அந்த ஒரு சின்ன சின்ன விஷயமெல்லாம் மலரும் நினைவுகள் மாதிரி மைண்டில் எப்பவுமே இருந்துன்னு இருக்கும். ଟିକେ ହଳଦୀ ପାଉଡର ପକେଇକି ମୁଁ ସବୁ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି ନା குழம்பு மிளகாத்தூள் ସେଇଟା ତିନିଟା ஸ்பூன் ପକେଇ ଦେଇଛି। கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். காரம் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டாங்க எங்கள் பசங்க. இருந்தாலும் இது கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால மூணு ஸ்பூன் போட்டுட்டு எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிட்டேன். அது அக்கா பண்ணும்போது வந்து தேங்காய் வந்து லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் நான் வந்து தேங்காய் இப்போவே அரைச்சி ஊற்றிட்டேன். ஏன்னா இந்த குழம்பு வந்து நைட்டுக்கும் வச்சுருந்தோம்னா தேங்காய் வந்து மேக்ஸிமம் கெட்டு போகாது. நான் தேங்காவை ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், கொஞ்சமாக போடுறதால இப்போவே அரைச்சி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இந்த மசாலா ஃபுல்லாக வதக்குற வரைக்கும் எண்ணெயிலேருந்து ஃபுல்லாக வதக்கிட்டேன். வெங்காயம் ஃபுல்லாக பேஸ்ட் ஆகிற வரைக்கும். ଟିକେ ନଡ଼ିଆ ପକିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ନଡ଼ିଆ ନା ମୋର ଭଉଣୀ ଲାଷ୍ଟରେ ପକିବା ପେଷ୍ଟ କରିକି ମୁଁ ଏବେ ପକେଇ ଦେଇଛି। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ନଡ଼ିଆର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ସାଙ୍ଗରେ ମିଶିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଲୁଣ ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ଲୁଣ କରେକ୍ଟରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଠିକ୍ ରହିବ। ପିଆଜ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଟମାଟର ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା। ଗ୍ରେଭି ଭଲ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ନଡ଼ିଆର ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଜୁସ୍ ଖାଲି ଜୁସ୍ ମୁଁ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ଆଉ ଚିଙ୍ଗୁଡ଼ି ବି ପକିବ ଏବେ। ଚିଙ୍ଗୁଡ଼ି କ୍ଲିନ୍ କରିକି ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ରଖୁଛି। ଏରା வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஃபுல்லாக வந்துட்டு இது ஃபுல்லாகவே கிரேவி ஃபுல்லாக ரொம்ப திக்கான உடனே எறா போட்டுட்டு இது பண்ணுவோம். அதுக்காக இப்போ ஜீரக பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர்னா எங்கள் பெரியம்மா. எங்கள் பெரியம்மா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் மீன் சாப்பிடுவாங்க. பால் குடிக்க மாட்டாங்க, ஆனால் தேங்காய் பால் குடிப்பாங்க. அவங்களுக்காக தேங்காயில் கா நாங்கெல்லாம் வந்து பாலில் கா டீ போட்டு குடிச்சோம்னா எங்கள் பெரியம்மாக்காக ஒரு தேங்காவை கொஞ்சம் உடச்சி அதை அரைச்சிட்டு அந்த ஜூஸ் வச்சுட்டு அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுப்பாங்க.
முட்டை சாப்பிடுவாங்க, மீன் சாப்பிடுவாங்க, ஆனால் சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. டால்டா நெய் அந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே பிடிக்காது அவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் அவங்க. எல்லாரும் நாங்கெல்லாம் டீ குடிக்கிறோம்னா அவங்களுக்காக போயிட்டு அப்போ வந்துட்டு கரண்ட் இல்லைன்னா கூட அம்மியில வச்சாவது அரைச்சி தேங்காய் பால் எடுத்து அவங்களுக்கு டீ போட்டு கொடுப்போம். அப்போ எங்கள் பூங்கொடி பிரேமா எல்லாரும் வந்துட்டு எங்கள் பெரியம்மா வீட்டில் சம்மர் ஹாலிடேஸ்க்கு போவோம். அந்த ஒரு ஒரு டைமும் வந்து லைஃப்ல செம்ம ஜாலியாக இருப்போம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது, எங்கள் பெரியம்மாக்கு ஒருத்தவங்க கவனிச்சுக்கிறது, எங்கள் அக்கா சொல்றதுக்கு, எங்கள் அக்கா கூட நான் கதை அடிக்கிறதுக்கு எப்பவுமே நின்றுன்னு இருப்பேன். இப்போ இந்த குழம்பு பண்ணும்போது எனக்கு ஃபுல்லாக அந்த அக்கா கூட இருந்த எல்லா ஞாபகமும் கரெக்டாக வந்துன்னு இருக்கு. அதனால தான் எல்லாமே நான் சொல்லின்னு இருக்கேன். இது எறா வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து கவர் பண்ணாமல் அப்படியே வதக்கணுமானா எறாவோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக ଚିଙ୍ଗୁଡ଼ି ଏବେ ପକେଇକି ବୋଲ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କଡ଼ିପତା ବି ଟିକେ ପକେଇକି ରଖୁଛି ମୁଁ। କଭର କରିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟେନ୍ ମିନିଟ୍ସରେ ଠିକ୍ରେ ରହିବ, ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମ କାଲିଫ୍ଲାୱାର ବି ହାଫ୍ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଏବେ ଏ ସାଙ୍ଗରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଦୁଇଟା ସିଝିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଚିଙ୍ଗୁଡ଼ିକି ଟିକେ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। எறா போட்டுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஆல்ரெடி நம்ம கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுவும் போட்டுட்டு, ஏன்னா எறா ரொம்ப வெந்துட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் போட்டோம்னா காலிஃப்ளவர் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் நான் முன்னாடியே கொஞ்சம் வதக்கிட்டேன். எறா ரொம்ப நேரம் வெந்துட்டேன்னா அது கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் காலிஃப்ளவரும் போட்டுட்டு, ஒரு ஒருத்தவங்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்ப்பாங்க. நான் காலிஃப்ளவர் போட்டுட்டு ஃபுல்லாக இது எண்ணெயில் வதக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு கவர் பண்ணிட்டு மூடிட்டு, ଆଉ କାଲିଫ୍ଲାୱାର ଚିଙ୍ଗୁଡ଼ିର କମ୍ବିନେସନ୍ ନା ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଏଇଟା ନା ଆମ Tamil Nadu ଷ୍ଟାଇଲରେ କରୁଛି, ତାଙ୍କ ମୋର ଭଉଣୀ ନା ତାଙ୍କ କରିବା ଷ୍ଟାଇଲରେ। ନଡ଼ିଆର ଜୁସ୍ ନା ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇକି ମିକ୍ସ କରୁଛି। நான் தேங்காய் பால் அரைச்சி வச்சிருந்தால தேங்காய் வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சிருந்தேன். அதை வந்துட்டு இந்த டைமில் போட்டுட்டு சுடு தண்ணி தான் கிரேவியில் நான் போடுவேன். சுடு தண்ணி போட்டிங்களன்னா குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பக்கத்துலேயே சைட் பை சைடு வந்து சுடு தண்ணி வந்து கொஞ்சமாக கொதிக்க வச்சு வச்சுருக்கேன் நான். எவ்வளோ நம்மளுக்கு கிரேவி தேவையோ அவ்வளோ வந்துட்டு அந்த தண்ணி கரெக்டாக மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக காலிஃப்ளவரும் இறாவும் வேகிற அளவுக்கு வச்சுட்டாவே போதும், நல்லா வெந்துடும். ଆମ କେତେ ଜଳ ଦରକାର ନା ଏତିକି ପାଣି ଗରମ ପାଣି ବେଶୀ ବଏଲ୍ କରିକି ସେଇଟା ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସିମ୍ରେ ରଖିକି କଭର କରିକି ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। କାଲିଫ୍ଲାୱାର ସିଝିବା ପାଇଁ ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିବ। ଆମ ଗ୍ରେଭି ଠିକ୍ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଆଉ ବି ଥିକ୍ ହେବା ପାଇଁ ନା ପିଆଜ ଟିକେ ଏକ୍ସଟ୍ରା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଥିକ୍ ହେଇଯିବ। ଏଇଟା ଜଳ ଟାଇପ୍ର କରୁଛି ମୁଁ, ବେଶୀ ଥିକ୍ ଟାଇପ୍ର ନାହିଁ। நான் குழம்பு மாதிரி குழம்பு மாதிரி தான் பண்ணியிருக்கேன், ரொம்ப திக்காக பண்ணல. இது சாப்பாடு கூட போட்டுன்னு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்பு கொதிக்கும் போது வந்து என்னோட பழைய நினைவுகளெல்லாம் எங்கள் அவ கூட அவ சொல்லி கொடுத்தது எங்கள் அக்கா எல்லாமே வந்துட்டு எனக்கு ஞாபகம் வந்தது. இதுக்கு பண்ணுறதும் மறந்துட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ଆପଣ ମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଏଇଟା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୋର ଭଉଣୀର ରେସିପି ଏଇଟା। ତାଙ୍କ କରିବା ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବ, ସେମ୍ ଟେଷ୍ଟ ଅଛି କହିକି ମୁଁ ଖାଇକି ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର। ମୋର ତରକାରୀ ରେଡ଼ି ହୋଇଗଲା, କାଲିଫ୍ଲାୱାର ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ ନଡ଼ିଆ ପକେଇକି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ஒவ்வொரு குழம்பு செய்யும் போது நமக்கு வந்துட்டு நம்மளோட பழைய நினைவுகள் எல்லாம் வரும். அந்த மாதிரி தான் இது நான் பண்ணும்போது எனக்கு இந்த குழம்பு பண்ணும்போது இதெல்லாம் பண்ணி கொடுத்து சாப்பிட வச்சு பக்கத்தில் வச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசையும். ஆனால் அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க, நாங்கள் ஹைதராபாத்தில் இப்போ இருக்கோம். இது செஞ்சுட்டு நான் செய்யும் போது என் பையன்கிட்ட சொல்லினே இருந்தேன், இது எங்கள் அக்கா நல்லா பண்ணுவாங்க, அவங்க பண்ணுற குழம்பு அது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.